வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பதிவு என்னென்னா, பித்தப்பை கல்லுன்னு சொல்லுவாங்க, gallbladder stone. இது எப்படி நம்ம உடம்புனுடைய அறிகுறி வச்சு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வலது பக்கம் மார்புக்கு கீழே அல்லைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இழுத்து பிடிக்கிற மாதிரி வலி இருக்கும். அது வெளிப்புறமான வலி இல்லாமல் உள் உள்புற வலியாக இருக்கும். அது நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அந்த வலி வந்து அப்படியே பரவி மேல் முதுகு வரைக்கும் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாமிட்டிங் சிம்டம்ஸ் கண்டிப்பாக இருக்கும், ஒமட்டல் இருக்கும், தலை சுற்றல், தூக்கமின்மை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தலைவலி, அடிக்கடி தலைவலி வருங்க, முதுகு வலிக்குங்க, upper back upper back shoulder pain கூட வரலாம், கால் வலி வரலாம், சயாட்டிக்கா மாதிரி இந்த கால் வலி வரலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மருத்துவரை நாடினாலும் அவங்க அதான் சொல்லுவாங்க. இதில் வந்து acupuncture சிகிச்சையில் வந்து எளிய தீர்வு இருக்குது. நீங்கள் சிகிச்சைக்கு வந்தீங்கன்னா நாங்கள் நாடி பிடிச்சி உங்களுக்கு gallbladder stone இருக்குதான்னு பார்த்து சொல்லி அதுக்குண்டான சிகிச்சை கொடுப்போம். குறைந்த காலத்துலேயே உங்களுக்கு சிகிச்சை அளித்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்முடைய சிகிச்சை மையம் kangayam த்துலேயும் vellode லேயும் அமைஞ்சிருக்குது. ஒற்றைப்புள்ளி தொடு சிகிச்சை பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக சிகிச்சைக்கு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு உறவினர்கள், நண்பர்கள் யாராவது சொன்னாங்கன்னா உடனே நீங்கள் சிகிச்சைக்கு வர சொல்லலாம். நன்றி, வணக்கம்.